Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ராசாங்க இருந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் இந்த தீபாவளி பண்டிகையை ரொம்ப பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா பிளானையும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டு அப்பதான் இருந்துட்டு, இங்க பாரிய ராசாங்கம், இந்த தீபாவளி பண்டிகையில எல்லாருமே ஒண்ணு மண்ணுமா சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்பத்தா என்ன அத்தா எல்லாருமே ஒன்னா தானே இருக்கோம், இதுல என்ன எல்லாரும் ஒண்ணு மண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க கேட்கவும், இல்லையா ராசாங்கம், இப்போ தமிழும் சேதுவும் தனியாக தானே அவுட் ஹவுஸில் தானே தங்கியிருக்காங்க. இப்போ இன்னைக்குன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேருமே போய் கூப்பிடுப்பா, நீ கூப்பிட்டா ரெண்டு பேருமே கண்டிப்பாக வருவாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்கத்துக்கிட்ட அப்பத்தா கேட்கவும் நம்ம ராசாங்கம் இருந்துட்டு அப்பத்தா ஆசைப்படுறதுனால இந்த ஒரு விஷயத்த நம்ம அப்பத்தாக்காக செய்யறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கம் இருந்துட்டு, சரி அப்பத்தா உனக்காக நான் இந்த விஷயத்த செய்யறேன், நானே போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னையா சொல்ற ராசாங்கம், நீயே போயிட்டு கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா அப்பத்தா, நான் போயிட்டு கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கத்தை பின்னாடியே மோகனாவும் அப்பத்தா மலருன்னு சொல்லிட்டு மூணு பேருமே போறாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் இருந்துட்டு தமிழ் சேது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம தமிழுக்கு இருந்துட்டு ராசாங்கத்தோட வாய்ஸ் கேட்டதுமே மாமா கூப்பிடுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வராங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா இருந்துட்டு, ஏ ஏ ஏ என்னடி வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி ஓடி வர, நீ மெதுவா வாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு தமிழை வந்து திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேதுவும் வெளியே வராரு. வெளியே வந்த உடனேயே வாங்க ரெண்டு பேரும் உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது கேட்கவும், என்னையா அப்படி கேட்கிற, வீட்டுக்கு தான் போவோம், வீட்டுல போயிட்டே பேசிக்குவோம் வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. இதெல்லாம் நம்ம அதாவது தமிழுக்கும் சேதுக்கும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அதே மாதிரி என்னத்துக்கா இருக்கும், எதுக்காக கூப்பிட்டு போறாங்க, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு, அப்பத்தா என்ன அப்பத்தா ஆச்சு, என்ன விஷயம், அப்ப எதுக்காக கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காதுக்குள்ள கேட்கவும், இங்க பாருடா கொஞ்ச நேரம் அமைதியா வாடா, எல்லா விஷயத்தையும் ராசாங்கமே சொல்லுவான், அதுக்கப்புறம் நீ கேட்டுக்கிட்டு அமைதியா நின்றா போதும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு, இங்க பாரு சேது, கண்டிப்பா அப்பா உன்னோட நல்லதுக்கு தானே சொல்லுவாரு, அதனாலதான் நீ அமைதியா வந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம தமிழையும் அதாவது சேதுவையும் பார்த்த ஈஸ்வரியும் போஸும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, மாமா எதுக்கு மாமா தமிழை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, நம்ம அப்பதான் இருந்துட்டு, இங்க பாருடி, தமிழ் இந்த வீட்டுக்கு வந்தா என்னடி, அவ இந்த வீட்டோட மருமக தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, அவ இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கலாம், ஆனா அவ பிரச்சனை பண்ணி தானே இந்த வீட்டை விட்டு போயிருக்கா, அவ இந்த வீடே வேணாம் தானே சேதுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் அப்ளை பண்ணிருக்கா, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவ எதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, ஏய் நீ கொஞ்சம் அமைதியா இருடி, நான் எல்லாம் சேர்ற உறவா இருந்தா சேர்ந்தா கூட நீ எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிருவ போலியே, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி ராசாங்கம் நீ பேசியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்கம் இருந்துட்டு, இங்க பாருப்பா சேது, இங்க பாரு சேது, இந்த தீபாவளி பண்டிகையில நீங்க இங்கவே இருந்து இந்த தீபாவளிய முடிச்சுட்டு நீங்க அந்த வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் இருந்துட்டு தமிழ்கிட்டயும் சேதுக்கிட்டையும் இங்க பாருங்க சேது தமிழ் ரெண்டு பேருக்குமே சொல்றேன், இந்த தீபாவளி பண்டிகையிலையாச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்கயா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சாவித்திரி இருந்துட்டு, அம்மா என்னம்மா பேசுற நீ, எதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழுங்கன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ராசாங்க இருந்துட்டு, இங்க பாருங்க ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க, அவங்க கேட்டது தமிழையும் சேதையும் மட்டும்தான், உங்களெல்லாம் கேள்வி கேட்டாங்களா, நீங்க எதுக்கு குறுக்கு கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க பயங்கர கோவத்தோட பேசவும் அதுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு அமைதியாயிடுறாங்க ஈஸ்வரியும் சாவித்திரியும். அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதாவது ஏதாச்சும் இதை பண்ணி இவங்களை ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரை ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சித்ரா வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, இங்க பாருங்கம்மா, இங்க நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இப்போ அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம அண்ணனுக்கு வர மருமக தான் இங்க எல்லாத்துக்குமே முன்ன நிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ளவே இவ வந்து எல்லாத்தையுமே மாத்திருவா போலமா, அதுக்கு நடக்கவே விடக்கூடாதுமா, நம்ம ஃபர்ஸ்ட் இவளை இந்த வீட்டை விட்டு துரத்துற வழியை பார்க்கணும் சரியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, இவ இங்க இருந்தாலுமே ஆனா அந்த எம்எல்ஏ பொண்ணு வந்தா கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு தான் முதல் உரிமை கொடுப்பாரு நம்ம மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ரா இருந்துட்டு, இல்லம்மா எனக்கு அப்படியெல்லாம் தோணல, மாமா எல்லாம் அப்படியெல்லாம் பண்ணுவாருன்னு எனக்கு சத்தியமா தோணலமா, இங்க பாரு நீ முதலே சுதாரிச்சுக்கினாதான் கண்டிப்பா நம்மளுக்கு நல்லது, இல்லைன்னா கண்டிப்பா இவ எல்லாத்தையும் மாத்தி நம்ம பக்கம் இருந்து மாத்தி கூட்டிட்டு போயிடுவாமா, இத நீங்க இதுக்கு அனுமதிக்காதீங்க பிளீஸ்மா, ஏதாச்சும் பேசி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்து பாருங்கம்மா, இந்த தீபாவளிக்கு இந்த வீட்டுல இருந்துட்டு போறேன்னு வரவ மொத்தமா இந்த வீட்லயே இருந்துட்டு போறாமா, அதுக்கு நீங்க தான் கேரண்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸும் அதே தான் நம்ம ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்க பாருங்க மாமா, அவங்க ரெண்டு பேருக்கே வாழ விருப்பம் இல்லாத போது எதுக்கு மாமா நம்ம அவங்கள கட்டாயப்படுத்தணும், தமிழுக்கு சேது இருந்துட்டு ஊர் முன்னாடி வச்சு ரொம்பவே அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசிட்டான், அதுவும் ரொம்ப தப்பு தானே, அது எப்பவுமே எந்த காலத்துக்குமே தமிழால அது மறக்க முடியாது. அதே மாதிரி தமிழ் வந்து சேதுக்கு செஞ்ச விஷயத்த வந்து சேதுவும் மறக்க முடியாது, ரெண்டு பேருமே பண்ணது தப்பு தானே, எப்படி அவங்க சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பிட்ட போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது அப்பதான் இருந்துட்டு, இங்க பாருடி உன்னை கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொன்ன, எதுக்காக நீ பேசிட்டே இருக்க, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தை, நான் பேசுறது உண்மையா தானே பேசுறேன். இப்போ பொய்ய பேசுனா கூட நீங்க என்னை ஏதாச்சும் கேட்கலாம். இப்போ நான் இருக்கிற உண்மையை பேசுனா இதுல என்ன கோவம் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது அப்பத்தான் இருந்துட்டு இங்க பாருடி, உன்னை பேசுன்னு இங்க யாருமே கேட்கல, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவங்களே ரெண்டு பேரும் வாழ்றேன்னு ஒத்துக்கிட்டா கூட நீ வாழ வைக்க மாட்ட போலியே, இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடணுன்ற மாதிரியே பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா எனக்கும் சந்தோஷம் தான் அத்தை, ஆனா நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்குது, நீ எதுக்காக அப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போஸ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல அவங்களுக்கே விருப்பம் இல்லாத போது நீங்க எதுக்கு மாமா சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒவ்வொருத்தரா இப்படி கேட்டுட்டே இருக்கவும் நம்ம ராசாங்கத்துக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, எதுக்காக நீங்க எல்லாருமே பேசிட்டே இருக்கீங்க? கேள்வி கேட்டுற ஒருத்தர், நீங்க பதில் சொல்றதெல்லாம் இன்னொருத்தரா? கேள்வி கேட்டவங்களே அமைதியா இருக்காங்க, ஆனா நீங்க எதுக்காக இப்போ எழுந்து நின்று பதில் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நாங்க பதில் எல்லாம் சொல்ல கிடையாது, நியாயத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கோம், அது உங்களுக்கு பதிலா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க, யாருமே பேசாதீங்க, எனக்கு தமிழ் கூட வாழ்றதுக்கு விருப்பமே இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாருயா சேது, எல்லாரும் இப்படி பேசுறாங்கன்றதுக்காக நீ வாழ மாட்டேன்னெல்லாம் சொல்லாத, உனக்கு தமிழ் மேல விருப்பம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும், அது எத்தனையோ விஷயத்துல நான் உன்கிட்ட பாத்துட்டேன். இங்க பாருடா, நடந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பா மாத்த முடியாது, அதே மாதிரி நடந்த விஷயத்தையே நினைச்சிட்டு இருந்தா பின்னாடி வாழ்க்கையும் நல்லா இருக்காது. இங்க பாருடா சேது, என்னோட விருப்பம் தமிழ் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், உன்னோட முடிவு என்ன சேது அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு நம்ம ராசாங்க இருந்துட்டு கேட்டுடுறாரு. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, நீங்க இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு, அவ நம்ம வீட்டுக்கு செட்டே ஆக மாட்டா, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இருந்துட்டு ராசாங்கத்துக்கு கட்டளை போடுற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் இருந்துட்டு இங்க பாருடி, அதாவது இங்க பாரு ஈஸ்வரி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நானும் எத்தனை முறை தான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கிறது, நீ சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டியா, என் மேல உனக்கு மரியாதையே இல்லை, இந்த வீட்டுல போக போக யாருமே என் மேல மரியாதை கொடுக்கவே மாட்டேறாங்க, என்ன என் மேல இருக்கிற பயம் எல்லாருக்கும் விட்டு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கே வாழ விருப்பம் இல்லாத போது நீங்க எதுக்காக நீங்க வாழுங்க வாழுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க, அதனாலதான் கேட்டேன் மாமா, வேற எதுக்காகவும் உங்ககிட்ட கேட்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, எனக்கு வாழ விருப்பம் இருக்குதா, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, அது எதுக்காகனா என்னோட பிள்ளைக்காக மட்டும்தான் இங்க மருமகளா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா என்னோட பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதனாலதான் நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரிய சேது, தமிழ் அவளோட முடிவை சொல்லிட்டா, என்னோட முடிவையும் நானும் சொல்லிட்டேன், அப்பத்தாவோட முடிவும் அப்பத்தாவும் சொல்லிருச்சு, இப்போ உன்னோட முடிவு தான் இருக்குது, உன்னோட முடிவு என்னதான் சொல்ல போற சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது வந்து பயங்கர கோத்துல, இங்க பாருங்கப்பா, நீங்க திடீர்னு இந்த ஒரு விஷயத்த சொன்னதுனால எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, இந்த தீபாவளி முடிட்டோம், அதுக்கப்புறம் நான் என்னோட முடிவை சொல்றேன் அப்படின்னாங்க. இங்க பாரியா சேது, நீ எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு நல்ல முடிவா எடுயா, இது என்னோட விருப்பம் ஒண்ணுன்னு சொல்லிட்டேன், உன்னோட விருப்பம்னு ஒண்ணு இருக்கும், உனக்கு மனசுல பட்டதை உனக்கு தோன்ற விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்கப்பா, கண்டிப்பா நான் எனக்கு தோணுறதை மட்டும்தான் சொல்ல போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு சரி சரி சேதோ, ஒரு தீபாவளி பண்டிகை முடிஞ்சதும் நீங்க ரெண்டு பேரும் அங்க போவீங்க, இப்போ அந்த குடும்பமா சேர்ந்துட்டு இந்த தீபாவளி பண்டிகையை முடிச்சிருங்க அப்படின்றாங்க. சரிங்கப்பா, இந்த தீபாவளியை பண்டிகையை நாங்க சிறப்பா செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அப்பத்தா இருந்துட்டு போயிட்டு சேதுக்கிட்டே, இங்க பாரியா சேதோ, ராசாங்க சொன்னதெல்லாம் கேட்டியாயா, அவரு அதாவது ராசாங்கத்துக்கும் தமிழ் கூட நீ சேர்ந்து வாழணும்னு விருப்பம் இருக்குதியா, ஏன்னா நம்ம வீட்டு வாரிசு அதாவது நம்ம வீட்டு வாரிசு அவ வயித்துல வளருதியா, இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமாயா, அவ வயித்துல 2 குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு சேது இருந்துட்டு அப்பதான் என்ன அப்பதான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாய்யா சேது, அவ வயித்துல 2 குழந்தை இருக்குது, ஆனா இந்த விஷயம் அவளுக்கே தெரியாது, தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரு அப்பத்தா, என்கிட்ட நீ பொய் ஒண்ணும் சொல்லலையே, இங்க பாரு சேதோ, நம்ம அதாவது நான் உன்கிட்ட பொய் சொல்லவுனா என்னை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அப்பத்தா, எனக்கு 2 குழந்தை இருக்குதுன்னு சொன்னது என்னால நம்ப முடியல, அதுக்காக தான் அப்பத்தா கேட்டேன். இங்க பாரிய சேதோ, நானும் தானே ஸ்கேனுக்கு போயிட்டு இருந்தேன், எனக்கும் வசந்திக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும், வசந்தியும் யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொல்லியிருக்கேன், அவங்க வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியாது, வசந்தி நான் ரெண்டு பேரை தவிர இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, இந்த விஷயத்த உன்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் சேதோ, இப்போ இந்த விஷயத்த நீ எடுத்துட்டு போயிட்டு தமிழ் கிட்ட எல்லாம் சொல்லாத, தமிழ் நம்மளை எவ்வளவு எல்லாம் ஏமாத்திருக்கா, அதனாலதான் ஒரு சின்ன விளையாட்டு, அவ மாசமா அதாவது இப்ப குழந்தை பிறக்கிறப்ப அவ கையில 2 குழந்தையா கொடுக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் அவகிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டேன், நீ ஏதாச்சும் உளறி இது வச்சிட போற அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நான் அவகிட்ட பேசுறதே இல்ல, அவகிட்ட எப்படி நான் உளறியெல்லாம் வைப்பேன், இங்க பாருங்க அப்பத்தா, அவ வயித்துல 2 குழந்தை தான் இருக்குதா, உண்மையாதான் என்கிட்ட சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சேது திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்க, நீ அவ நல்ல மனசை புரிஞ்சுக்கோயா, அவ பொய் சொன்னது உண்மைதான், ஆனா அவ எந்த சூழ்நிலையில சொன்னான்னு நீ கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும் இல்லையா, அவ பாவம்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு ஒரு நிமிஷம் நினைச்சு பாக்குறாங்க, எவ்வளவு நல்லது இந்த வீட்டுக்காக அவ பண்ணிருப்பா, அதெல்லாம் நினைச்சு பார்க்காம அவ ஒரு சில தப்பு எல்லாம் பண்ண, அத ஒரு சில தப்ப பண்ணதெல்லாம் நினைச்சு பார்த்து நீ உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்காதப்பா, ஆனா அவ செய்யாத தப்புக்கு ஒரு தண்டனை அனுபவிச்சால அந்த தண்டனையெல்லாம் நம்ம எதுக்காக தண்டனை கொடுத்தீங்கன்னு அவ ஒரு வார்த்தையாவது கேட்டாளா? அவளுக்கே தெரியாது அவ தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்துலயும் அவ ஏதோ ஒரு நினப்புல பண்ணிட்டா. அதை மன்னிக்க மாட்டியாப்பா? இந்த ஒரு தடவையாவது அவளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டு அவ கூட வாழ பாருப்பா. ஏன்னா அவ கூட வாழ்ந்தா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ப்ளீஸ் பா, நீ அவ கூட சேர்ந்து வாழ்றத நீ முயற்சி பண்ணி. இந்த அதாவது அவ வயித்துல ரெட்டை குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு வேற யாருக்கும் தெரிய வேணாப்பா. ஏன்னா யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனாலதான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. இப்போ உங்ககிட்ட சொல்லனா தமிழை பத்தி உனக்கு தெரியணும், அவளோட நல்ல மனசு உனக்கு புரியணுன்றதுக்காக தான் இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னனே தவிர வேற எதுக்காகவும் சொல்லலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது அப்பத்தா கிட்ட வராங்க. அப்பத்தா இங்க வாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன தமிழ், இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி சரி சேது, உன்னோட முடிவை நீ நல்லா யோசிச்சு நல்ல ஒரு முடிவா எடு சேது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு ஒரு நல்ல முடிவா யோசிச்சு சொல்ற அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு போயிட்டு தமிழ் கிட்ட போறாங்க. என்ன தமிழ், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தமிழ் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க அப்பத்தா, நான் ஏதாச்சும் இங்க சபையில ஏதாச்சும் தப்பா பேசிட்டேனா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன தமிழ் ஆச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற, நீ தப்பா ஒன்றும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல அப்பத்தா, எனக்கு ஏதோ தப்பா பேசிட்டணும்னு எனக்கு தோணுச்சா, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன், வேற எதுக்காகவும் இல்லை. அதுக்கப்புறம் மோகனா வராங்க. மோகனா வந்ததுமே என்ன தமிழ் ஆச்சு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஒன்னும் இல்லாத அப்பத்தா கிட்ட கேட்டேன், நான் ஏதாச்சும் சபையில தப்பா பேசிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டேன் அத்தை, அதனாலதான் அதை தான் கேட்டுட்டு இருந்தேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே தமிழ், நீ எதுவும் தப்பாலாம் பேசல, அதாவது உன்னோட பக்கம் இருக்கிற நியாயத்தை தானே சொன்ன, வேற எதுவும் இல்ல. உனக்கு இந்த வீட்டுல வாழணும்னு ஆசையா இருக்கு, இந்த வீட்டு மருமகளா இருக்கணும்னு ஆசை இருக்கு, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன், வேற எதுக்காகவும் அப்படி சொல்லலைன்னு எனக்கு தெரியும், மத்தவங்களுக்கு என்ன ஏதோன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீ என்னத்தை நினைச்சு சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி, போஸ், சித்ரா இவங்க மூணு பேருமே பயங்கரமான ஒரு பிளானை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, தமிழ் மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துட்டா கண்டிப்பா வர மருமகளை இவ அடிமையா கூட வச்சிருப்பாமா, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவ அவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருடி, நீ சொல்றதெல்லாம் கேட்டா நீ சொல்றதும் உண்மைதான், கண்டிப்பா இவ எல்லாத்தையும் பண்ணுவா, இவ பண்ணக்கூடிய ஆளுதான், இவளை ஏதாச்சும் பண்ணி இந்த வீட்டுல இருக்கவே வைக்க கூடாது, சேது ஃபர்ஸ்ட் இவளை அதாவது அவ கூட வாழ்றதுக்கு ஒத்துக்கவே கூடாது, டைம் கேட்டிருக்கான் இல்லையா, அந்த டைமுக்கு மீறியும் அவன் வாழ மாட்டேன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு அதாவது உக்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு நல்லபடியா இவங்க யாருமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு சேது இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. ஓ இதை இப்படியெல்லாம் பிளான் பண்றீங்களா, கண்டிப்பா நான் அவ கூட சேர்ந்து சந்தோஷமா வாழதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது ஒரு அதிரடியான முடிவு எடுத்துடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு அதாவது தீபாவளிக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் அப்பா அது பலகாரம் செய்யறதுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்குறதுக்காக போயிட்டு சேது இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட கேட்கவும் ராசாங்கம் இருந்துட்டு இங்க பாரியா சேது, வீட்டுல இருக்கிற எல்லாருமே கூட்டிட்டு போய் அவங்களுக்கு தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே அதாவது தீபாவளி ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம தமிழுக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் நம்ம தமிழ் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எனக்கா தீபாவளி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தமிழ் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழுக்கு புடவை கொடுத்த பார்த்த அதாவது சாவித்திரியும் தாமரையும் பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்கம்மா, நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவாங்க போலியே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாதுமா, இவங்களை எப்படியாச்சும் நம்ம பிரிச்சியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரியும் சித்ரா போஸ் இவங்க மூணு பேரும் இந்த வீட்டுக்கு இவ வந்துடவே கூடாது, இவ வந்துட்டா போஸுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வர பொண்ணுக்கு மரியாதை கிடைக்காது, நம்ம போஸுக்கும் மரியாதை கிடைக்காதுன்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களுக்கு ட்ரெஸ் ஏதாவது பிடிக்கலன்னு சொன்னா வாங்க உங்களை கடைக்கு கூட்டிட்டு போறேன், நானா செலக்ட் பண்ணி தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிக்கலன்னா சொல்லுங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாரு சேது, எனக்கு விலை கொஞ்சம் கம்மியா இருக்குது, அதனால எனக்கு விலை உயர்ந்த புடவையா வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சாவித்திரி இருந்துட்டு அதே மாதிரி இங்க பாரு சேது, எனக்கும் விலை உயர்ந்ததை தான் வேணும், எனக்கும் ரொம்ப கம்மியா தான் நீ அதாவது புடவை எடுத்துட்ட, எனக்கு விலை உயர்ந்ததா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம ராசாங்கத்துக்கு அதாவது பொம்பளைங்கனாவே இப்படி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு என்ன ஈஸ்வரி, நல்லா தானே இருக்குது புடவை, என்னோட புடவையை விட உன்னோட புடவை நல்லா தான் இருந்துச்சு, காசை பார்க்காத புடவை எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு ஈஸ்வரி, அதாவது ஈஸ்வரி அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, நான் கட்டுற புடவை எனக்கு ஒரு அதாவது காஸ்ட்லியா இருக்க தேவையில்லையா, இந்த விலையில என்னால புடவையெல்லாம் கட்ட முடியாதுக்கா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, கட்டுற புடவையிலலாம் இல்ல, நம்ம நினைக்கிறங்க மனசுல நினைக்கிற விஷயம் தான் வெளிப்படையா வெளியே தெரியும், இங்க பாருங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம அப்பதான் இருந்துட்டு இங்க பாரு மோகனா, அவளுக்கு பிடிக்கிற மாதிரி எடுத்துக்கிட்ட விடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே போய் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தேவையான காசெல்லாம் நானே பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதாவது அடுத்த நாள் காலையில வந்து பலகாரம் செய்யறதுக்காக எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் அதிரசத்துக்கு தேவையான திங்ஸு எல்லாத்தையும் தமிழ் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. தமிழ் இருந்துட்டு மலர்கிட்ட போயிட்டு, இங்க பாரு மலரக்கா அக்கா இங்க பாருங்கக்கா, எனக்கு சேதுமாமா எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தாங்க. இந்த புடவை ரொம்ப அழகா இருக்குல்ல, நாளைக்கு இந்த புடவை நான் கட்டிக்க போறேன், எனக்கு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், இந்த புடவை உனக்கு சூப்பரா தான் இருக்கும். இப்போ சேது மாமா உனக்கு புடவை எடுத்து கொடுத்ததுனால இப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற நீ கண்டிப்பா கூடிய சீக்கிரம் சேது மாமா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுவ தமிழ், அதை நான் கண் கூட பார்த்து ரசிக்கணும் தமிழ் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது அதாவது தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நான் அவர் கூட சேர்ந்து வாழணும் சந்தோஷமா இருக்கணும்லாம் நினைக்கல, ஆனா என்னோட பிள்ளைக்கு ஒரு அப்பாவா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அவரு புருஷனா இருக்கணும்னு நான் ஆசைப்படலை, என்னோட பிள்ளைக்கு ஒரு அப்பாவா இருக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் நடந்தா போதும் அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், நான் சொல்றது என்னன்னு பாரு, கண்டிப்பா உன்னோட பிள்ளைக்கும் சரி உனக்கும் சரி ஒரு நல்ல அப்பாவாகவும் ஒரு நல்ல கணவராகவும் நம்ம மாமா இருப்பாருன்னு நான் நம்புறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், கண்டிப்பா குழந்தை பிறந்துட்டா எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும் அப்படின்றாங்க. அப்படி இருந்தா நல்லது தானேக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில எல்லாருமே பரபரன்னு தீபாவளிக்காக எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மலர் அதாவது தமிழ் இருந்துட்டு அதிரசத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு அப்பாத்த கிட்ட வந்து, இங்க பாருங்க அப்பத்தா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரிய சேது, நீ எனக்கு ஏதாச்சும் பண்றதானே இருந்தா நீ தமிழ் கூட சேர்ந்து வாழ பாரியா, அதுதான் எனக்கு தர பெரிய கிஃப்டையா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அது என் கண் குளிர பாக்கணும்யா, அதுதானே என்னோட ஆசையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சேது இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. தமிழ் கிட்ட தமிழ் கூட வாழலாமா வேண்டாவா, அவ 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 கூட வாழணும்னு நினைச்சாவே அவ பண்ணது தானே மனசுல வந்து நிக்குது, எப்படி அவ கூட வாழ முடியும், அவ பண்ணதும் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பாருடா சேது, நீ வந்து இந்த சான்ஸை விட்டுனா கண்டிப்பா நீ தமிழ் கூட சேர்ந்து வாழவே முடியாது. அதுக்கப்புறம் வெட்டி கௌரவத்தை வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறமா விட்டுட்டு போயிட்டான்னா திரும்ப வரவே மாட்டா. இனி இந்த டைம்லயே அவ கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் உண்டு அப்படின்றாங்க. அப்படின்னு அவரோட மனசாட்சி வந்து தமிழ் அதாவது சேதுகிட்ட பேசவும், சேது இருந்துட்டு அப்ப அவ பண்ணதெல்லாம் சரியா, இப்போ இந்த டைமை விட்டுட்டா அவ என் கூட வரமாட்டான்னு மட்டும் சொல்றீங்களே, அவ பண்ணதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு சேது, நீயே இருந்தாலையும் அவ இடத்துல அவ பண்ணதை தான் நீயும் பண்ணிருப்ப, கண்டிப்பா அது சூழ்நிலை, வேற என்னுமே காரணம் கிடையாது. அந்த சூழ்நிலையில அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அம்மா தானே பொய் சொன்னாங்க, அந்த பொய்ய அது பொய்ன்னு உன்கிட்ட சொல்ல தெரியாம அத்தனை நாள் மறைச்சிட்டா. அதுக்காக நிறைய பொய்யும் சொல்லியிருக்கா, நான் இல்லைன்னாலாம் சொல்லல, ஆனா நீயா இருந்தாலும் இப்படிதான் பண்ணிருப்பேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு மனசாட்சி சொல்லிட்டே இருக்குது. இங்க பாரு, நீ மனசாட்சி இல்லாமே மனசாட்சியா வந்து பேசுறியே, உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்க பாரு மனசாட்சினா என்னன்னு சொல்லிட்டு உனக்குள்ள இருக்கிறதப்ப கேள்வி கேட்டு பாரு, அது மனசாட்சின்றதுக்கு பதில் சொல்லும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு எனக்கு தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காத, எல்லாம் எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு அப்படின்றாங்க. நீ நல்லதை யோசிச்சா நான் எதுக்கு உன்கிட்ட வந்து சொல்றேன், நீ நல்லதை மட்டும் பண்றதா இருந்தா நான் எதுக்கு உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு, நான் நல்லது செய்யறது இல்லையா, நான் கெட்டதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சேது சேதுன்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பத்தா கூப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு என்னோட அப்பத்தா கூப்பிடுறாங்க, நீ கண்ட நேரத்துல வந்து கண்டதை என்கிட்ட உளறிட்டெல்லாம் இருக்காத, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு அப்பத்தா கிட்ட போயிடுறாங்க. அப்பத்தா இருந்துட்டு என்ன சேது பண்ணிட்டு இருக்க, இவ்வளவு வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, உன்னை ஆளவே காணும், எங்க போயிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அப்பத்தா இங்க தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு சேது, உன்னை காலையில இருந்து ஆளை காணுமே காணோம், ஆனா இப்போ இங்க வந்து நீ நின்று யாரு கூடயோ தனியா பேசிட்டு இருக்கே, யாரு கூட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல பார்த்தா நான் யாரு கூடயும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லையே சேது, நான் பார்த்தனே, நீ யாரு கூடயோ தனியா பேசிட்டு இருந்த, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நான் யாரு கூடயும் பேசல, வாங்க நம்ம போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கான வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சாமிக்கு தேவையான எல்லா பலகாரம் அதுக்கப்புறம் சாப்பாடுல இருந்து எல்லாமே ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஈஸ்வரி அதாவது ஈஸ்வரி, சாவித்ரி, அதாவது ராசாங்கம், ராசாங்கத்தோட தம்பி, அதுக்கப்புறம் கல்யாணி, அதாவது மோகனா, அப்பத்தான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, சாமி கும்பிட்டுடுறாங்க. கும்பிட்ட உடனே நம்ம சேது இருந்துட்டு ஒரு பட்டாசை கொளுத்தி வைக்கிறாரு. படா படா பட படன்னு வெடிக்குது. வெடிக்கிறத பார்த்தா நம்ம தமிழ் இருந்துட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த சத்தத்துல வயிற்றுல இருக்கிற பாப்பா பயந்துருமோன்னு அவங்க ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. அதனால ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. இதை பார்த்தா நம்ம சேது இருந்துட்டு இனிமே பட்டாசே வெடிக்க கூடாது, அவ பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, பட்டாசு பலகாரம்னு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நம்ம அதாவது சாவித்திரி வந்து வராங்க. வந்த உடனேயே நம்ம சாவித்திரி இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்கண்ணே, இந்த பண்டகை முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னீங்களே, எப்ப அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, இங்க பாரு சாவித்ரி, எதுக்காக இதெல்லாம் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க நீ? அவங்க அவங்களோட வீட்டுல இருக்காங்க, அவங்க எப்ப வேணாலும் போவாங்க. இப்ப என்ன அவங்க இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அண்ணே, நான் போய் அப்படி எல்லாம் நினைப்பேனானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ அந்த மாதிரி எல்லாம் நினைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க திருப்பி கேட்கவும் அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதாவது தமிழை பத்தியும் அதாவது தமிழை பத்தியும் சேதுவை பத்தியும் தான் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, அதாவது மதனி சொல்றதுல என்ன நியாயம், அதாவது என்ன தப்பு இருக்கு, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்குதுல்ல, அவங்க எப்ப இந்த வீட்டை விட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் சேது.